திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் காலையில் துயில் எழுங்கள், நற்சிந்தனையோடு எழுங்கள். நல்ல அருளாளர்கள் சொல்லுகின்ற சொற்களை கேட்டு மகிழுங்கள். நீங்களும் நல்ல சொற்களையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் என்றும் நன்மையே பயக்கும், நன்மையே பயக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஆறாம் திருமுறையிலிருந்து 64வது பதிகம் திருக்கச்சி ஏகம்பம். திருக்கச்சி ஏகம்பம். அந்த திருக்கச்சி ஏகம்பம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஆண்ட அரசு நாவுக்கரச பெருமான் தொண்டை நாட்டிலே திருவோத்தூர் என்னும் திருத்தலம் அடைந்து வணங்கி தொண்டர்களெல்லாம் எதிர்கொள்ள காஞ்சி நகர் அடைந்தார். வலம் கொண்டார். திரு ஏகம்பர் தம்மை வணங்கி திருமால் பேறு முதலிய பதிகளையெல்லாம் தொழுது மீண்டு அணைந்து வணங்கி ஏகம்பன்கன் அவன் என் எண்ணத்தான். அதில் பாருங்க, ஏகம்பன்கான் அவன் என் எண்ணத்தான் என்று பாடியருளியது இந்த திருப்பதிகம். இந்த பதிகத்திலே கான் என்ற ஒரு சொல்லை முடிவுடையதாக அமைந்திருக்கிறது. அதனால கச்சி ஏகம்ப பெருமானுடைய இயல்பினை வகுத்து ஓதி அவன் அத்தன்மையன் என்ற அவன் என் எண்ணத்தின் கண்ணாயினான் என்று உள்ளம் உருகி பாடியது இந்த பதிகம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். நீற்றவன்கான் நீராகி தீயாயினான்கான், நிறை மழுவும் தமருகமும் எரியும் கையில் தோற்றவன்கான், தோற்றக் கேடில்லாதான்கான், துணை இலிகான் துணை இலிகான், துணை என்றும் தொழுவார் உள்ளம் போத்தவன்கான், புகழ்கள் தம்மை படைத்தவன்கான், பொறி அறவும் விரிசடைமேல் புனலும் கங்கை ஏற்றவன்கான், எழிலாரும் பொழிலார் கச்சி எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன்கான், அவன் என் எண்ணத்தானே. இந்த பதிகம் முழுமையும் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் கடைசி அடியிலே அவன் என் எண்ணத்தான் என்று சொல்கிறார். அவன் என் எண்ணத்திலேயே குடியிருக்கிறான். என்ன அருமையாக சொல்றார் பாருங்க. நீற்றவன்க நீருன்னா திருநீர், திருநீற்றை அணிந்தவன். நீராக இருக்கிறார், தீயாக இருக்கிறார். கனமான மழுப்படை கையிலே ஏந்தியிருக்கிறார், உடுக்கை ஏந்தியிருக்கிற, அக்னியை ஏந்தியிருக்கிற, இவற்றையெல்லாம் கையிலே ஏந்தியவன் அவன். நிறை மழுவும் தமருகமும் எரியும் கை. தமக்கு பிறப்பும் இறப்பும் இல்லாதவன், பிறப்பு இறப்பு இல்லாதவன். அவனுக்கு ஒப்பாக யாராவது சொல்ல முடியுமா என்றால் இல்லை. ஒப்பு அற்றவன் அவன், ஒப்பிலி. தன்னை துணையாக கொண்டு யார் ஒருவர் தொழுகிறார்களோ அந்த அடியார்களுடைய உள்ளத்தை பாதுகாப்பவனாக இருக்கிறார். யார் ஒருவர் வணங்குகிறார்களோ, அன்பை செலுத்துகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தை பாதுகாக்கக்கூடியவன் யார்? நம்பெருமான் சிவபெருமான். புகழ்கள் படைத்தவன். விரிந்த சடை மீது புள்ளிகளை உடைய பாம்பினை அணிந்தவன், கங்கையை ஏற்றவன். அப்படிப்பட்ட உள்ளவன். எழிலாரும் பொழில் கச்சி ஏகம்பன், அழகு பொருந்திய பொழில்களை உடைய கச்சி மாநகரத்திலே இருக்கக்கூடியவன் அவன். அவன் என் எண்ணத்தான், அவன் என் எண்ணத்தான். நிறை மழுன்னு வெம்மை நிறைந்த மழு, நிறை மழு. தமருகம் என்பது துடி, அதாவது உடுக்கை. தோற்றவன் என்றால் தோன்றுதலுடையவன். அவனே துணை, அவனே துணை.
தோன்றுதலும் அழிதலும் என்பது பொருள். இங்கே தோற்றக்கெடு, துணையிலி, ஒப்பு இல்லாதவன், தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சாய்ந்தார்க்கு அல்லால் சொல்றார் இல்லையா, மனக்கவலை மாற்றல் அரிதுன்னு வள்ளுவர் பெருமான் சொல்றார்ல. தனக்கு உவமை இல்லாதவன், காத்தலுடையவன், போற்றவன், காத்தலுடையவன், உள்ளத்தை காப்பாற்றக்கூடியவன், அடியார்களுடைய உள்ளத்தை காப்பாற்றக்கூடியவன், உள்ளத்திலே நீங்காது இருப்பவன், எல்லா புகழ்களையும் உடையவன். படைத்தான். படைத்தல் என்பது படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெரும் செல்வர் என்று புறநானூற்று.